ஏக இருவனின் சாந்தியும் சமாதானமும் இந்த புனிதமிக்க ரமணானுடைய இரவில் தொழுகையை நிறைவேற்றியவராக நன்மையை எதிர்பார்த்த வண்ணம் அலைகடல என அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தாரின் மீதும் என் மீதும் என் குடும்பத்தாரின் மீதும் என்றென்றும் என்று நிலவற்றுமாக கண்ணியத்திற்குரிய எல்லாம் உங்கள் முன் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு வெற்றியாளர்கள் யார் என்ற தலைப்பின் கீழ் ஒவ்வொரு மனிதரையும் நாம் பார்த்து வருகிறோம் அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அந்த வெற்றியாளர்களில் யார் ஒருவர் அப்படிங்கிறதை பார்க்க இருக்கிறோம் இந்த உலகத்தை படைத்து பரிபாளித்து படைப்பினர்களுக்கு ஏராளமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த அப்பா இந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் எண்ணற்ற தேவைகளையும் வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை நாம் எல்லோரும் கவனித்து வருகிறோம் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய செயல்களை காட்டிலும் நாம் இந்த உலகத்தில் பூமிகளாக வாழக்கூடிய

இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடையாது ஏன்னு சொன்னா நம்ம இந்த உலகத்தை என்ன செய்யறது நிரந்தரம் என்று கருதுவது கிடையாது மாறாக மரணத்திற்கு பிறகு மறுமை வாழ்வு ஒன்று உள்ளது என்பதை நம்பி இந்த உலகத்தில் நாம் பயணத்தும் செய்கிறோம் அப்படிப்பட்ட மனிதர்கள்ல நாளை வெற்றி பெறக்கூடிய ஒரு மனிதர் யாருன்னு சொன்னா சத்தியவாதி சத்தியவாதினா என்னன்னு தெரியுமா முதூ வணக்கத்திற்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாருமில்லை என்ற கொள்கையை தனது உயிர் மூச்சாக நம் நெஞ்சோடு கலந்து வாழ்ந்திருக்கிறோம்ல அவன் தான் சத்தியவாதி கொள்கையை ஏற்று நடக்கக்கூடியவன் தான் சத்தியவாதி அந்த சத்தியவாதி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் அந்த சத்திய கொள்கை எப்படிப்பட்ட உதாரணத்தோடு இருக்கிறது என்று அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் நம்மளுக்கு உதாரணப்படுத்தி காட்டுறாங்க சத்திய கொள்கை என்று சொன்னால் அந்த ஏகத்துவ கொள்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான் அலந்தர மசனன் களிமத்தன் இந்த சத்திய கொள்கை என்பது ஒரு பரிசுத்தமான மரத்தை போன்றது ஒரு பரிசுத்தமான மரம் அப்படிங்கிறது பாதுகாப்பான முறையில இருக்கும் ஆரோக்கியமான முறையில் இருக்கும் இன்னும் பலன்களை தரக்கூடிய ஒரு மரமாக இருக்கிறது இந்த பரிசுத்தமான கொள்கையை ஒரு பரிசுத்தமான மரத்திற்கு உதாரணமாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில கூறக்கூடியவனா இருப்பான் அந்த மரம் எப்படி இருக்குன்னு சொன்னா இந்த ஏகத்துவ கொள்கையின் உறுதி நிலைப்பாட்டை ஒரு பரிசுத்தமான மரத்திற்கு அல்லாஹ் ஒப்பிட்டு கூறுகிறான் என்று சொன்னால் அதை நீங்க சிந்திக்க மாட்டீர்களா என்றும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே நம்மளை பார்த்து கேட்கக்கூடியவனா இருப்பான்

அல்லாவுடைய விருப்பத்தால் அல்லாவு நாடிய அது மக்களுக்கு பல கனிகளையும் காய்களையும் உணவாக பகிர்ந்தளிக்கும் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிசுத்தமான மரத்தை இந்த சொல்றோம் ஒரு மரத்தை நம் நாடினோம் என்று சொன்னால் அது மனிதர்களுக்கு நிழல் தரக்கூடியதாக இருக்கும் பசி அப்படின்னு வரக்கூடிய மனிதர்களுக்கு தன்னுடைய காய கனிகளை கொடுத்து அந்த மனிதனுடைய பசியை போக்கக்கூடியதாக இருக்கும் இன்னும் அந்த மரத்தினுடைய வேறாக இருக்கட்டும் தனியாக இருக்கட்டும் காயாக இருக்கட்டும் கிளையாக இருக்கட்டும் வேறாக இருக்கட்டும் இன்னும் அந்த காய் கனிகள் இருந்து வெளிவரக்கூடிய விதைகளாக இருந்தாலும் சரி ஒட்டுமொத்தமாக அந்த அந்த மரமாகப்பட்டது இந்த மனிதர்களுக்கு பயன் திறக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படியே அல்லா தன்னுடைய திருமறையில உதாரணத்தை காத்தி அப்ப அந்த மரம் எந்த அளவுக்கு பயனளிக்க கூடியதா இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த சத்திய கொள்கைக்கு ஒரு உதாரணமா சொல்றான் அதேபோல் இந்த சத்திய கொள்கை ஏற்ற சத்தியவாதியை சத்திய தூதர் அவங்க ஒரு உதாரணம் எடுத்து சொல்றாங்க இந்த மரம் எப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் மனிதர்களுக்கு அதிகமான முறையில் பயனளிக்கிறதோ அதே போல் இந்த சத்திய கொள்கை ஏற்றவனின் நிலை இருக்க வேண்டும் அந்த சத்திய கொள்கை ஏற்றவனின் நிலை மக்களுக்கு அதிகமான முறையில பயனளிக்க பயனளிக்கக்கூடியவனாக இருக்கணும் என்று சொல்லக்கூடியவங்களா இருக்கான் இன்னும் ரசலா சொல்றாங்க அந்த பரிசுத்தமான மரம் எதுன்னு சொன்னா மலம் இந்த மலம் நம்மளுடைய நாட்டுலதான் விளையுது அப்படின்னு சொன்னா கிடையாது அது கடல் தாண்டி பல மலைகள் தாண்டி பாலைவன காட்டிலே வளரக்கூடியதா இருக்கு எப்படி இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் அந்த பேரிச்சம்பரம் சென்று கூடியதா இருக்கோ அதனுடைய வேர்களும் கனிகளும் இலைகளும் பயனளிக்க கூடியதா இருக்கோ அதுபோல் இந்த சத்திய கொள்கையை ஏற்றவனுடைய நிலைப்பாடு இருக்க வேண்டும் என்று நபி சொல்ல வளை நம்ம அவங்க சொல்லி காட்டக்கூடியவங்களா இருக்காங்க அதே போல் இந்த சத்திய கொள்கையை அவன் செயல்படுத்துவான்னால் அவன் ஒரு மனிதனாக இருந்து செயல்படுத்த முடியாது மாறாக அந்த மரம் ஒரு மரமாக

நீங்க ஒரு சமுதாயமாக ஒரு கூட்டமாக ஒரு கட்டமைப்போடு செயல்பட்டீங்கன்னு சொன்னா அதனுடைய நன்மைகள் ஏராளமாக இருக்கும் இன்னும் மக்களை அதன் பால் அடைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க இன்னும் சொல்றாங்க நீங்க சமுதாயமாக இருக்க வேண்டிய அவசியம் என்னன்னு சொன்னா ஏதோ கை நன்மையை நோக்கி மக்களை அழைக்க வேண்டும் நம்ம ஒரு சமுதாயமாக நம்ம சத்திய கொள்கை ஏற்று மக்களை நன்மைபால் அழைக்க வேண்டும் என்று சொல்றாங்க இன்னும் எதுமாவனோ மீள் மாறும் நன்மையை ஏவுபவராகவும் இன்னும் தீமையை தடுப்பவராக இருக்கணும் அவர்களே வெற்றி பெற்றோர் யார் இந்த கொள்கையை தன் உயிர் மூச்சாக கருதி ஒரு சமூகமாக ஒரு நிலைப்பாட்டோடு ஒரு கட்டமைப்போடு மக்களை நன்மையின் பால் அழைக்கக்கூடியவங்களாகவும் தீமையை விட்டு தடுக்கக்கூடியவர்களாகவும் நன்மை ஏவுபவர்களாகவும் இருக்கிறார்கள் சொன்னா அவர்கள் தான் நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது நம்ம சத்திய கொள்கை என்று சொல்லிவிட்டால் மாத்திரம் பத்தாது எந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு அதனுடைய உறுதி நிலைப்பாட்டோட இருக்கணும் என்று அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு உதாரணத்தை எடுத்துக்காட்டக்கூடியவங்களா இருக்காங்க இந்த சத்திய கொள்கை ஏற்றதன் மூலமாகத்தான் அன்றைய கால சகாபிய பெண்மணிகளும் சகாபாக்களும் ஏராளமான அடக்குமுறைகளுக்கும் ஏராளமான துன்பங்களுக்கும் ஆட்காணப்பட்டாங்க அந்த சத்திய கொள்கை ஏற்றதின் காரணமாக எத்தனையோ வேதைகள் வேதனைகளை தாண்டி அவர்கள் கடந்து சென்றனால்தான் இந்த சத்திய கொள்கை நம்ம கையில் ஈசியா இருக்கக்கூடியதா இருக்கும் அப்ப இந்த சத்திய கொள்கையை யார் தன்னுடைய உயிர் மூச்சாக கருதி அல்லாவின் பாதையில் சத்தியத்தோடு நடக்கக்கூடிய மனிதர்களுக்கு அல்லா நாளை வெற்றியாளர்களாக ஒரு ஆளாக நியமிக்கிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு பாக்கியமாக நம்மளுக்கு கருதக்கூடியவங்களா இருக்கிறாங்க இன்னும் போனா ஒவ்வொரு சத்திய கொள்கையிலேயே மரணிக்க வேண்டும் என்று நம் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களா இருக்கும் இன்றைய காலத்துல எத்தனையோ பேர் படிக்கிறான விஷயத்துல மூடி கிடக்கக்கூடியவங்களா இருக்காங்க இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லக்கூடியவனா இருக்கான் நான் தாடியோருக்கு நான் யாருக்கு நாடணும் அவங்களுக்கு தான் நேர வழியை கொடுக்கக்கூடியவனா இருக்கே நான் நாடா நான் நாடியவருக்கு வழிகாட்டில் விட்டுவிடக்கூடியவனா இருக்கேன் அப்ப இதுல நாம் சத்திய கொள்கையில் இருக்கிறோம் என்று சொன்னா அதுதான் நம்ம எல்லாரையும் தேர்ந்தெடுத்து இந்த சபையில் அமர்ந்த அமர் அமர்ந்தளிக்கக்கூடியவனா இருந்திருக்கான் அப்ப இந்த ஏகத்துவ கொள்கை அப்படிங்கிறது நம் நம் உயிரிலும் மேலாக கருதி யார் அதன் அடிப்படையில் செல்வாரோ அவரே நாளை மறுமையில் வெற்றியாளர்கள வெற்றியாளர்கள் ஒருவராக இருப்பார்கள் என்று அல்லாவும் அல்லாஹுடைய தூதரங்களுக்கு தாட்டித்தரக்கூடியவளார்களா இன்னும் இந்த ஏகத்துவமே உயிர் மூச்சு அவர் அந்த உயிர் மூச்சு நம்மளுடைய இறுதி மூச்சாக இருக்க வேண்டும் என்று இன்னும் வெற்றியாளர்களுடைய பண்புகளில் இன்னும் சில பேரை பார்க்க இருக்கிறோம் நாளை தொடர்களில் அதை பார்க்கலாம் என்று கூறியவளாக எந்த கண்ணும் பார்க்கிறாத எந்த மனித கற்பனை கூட செய்திராத இருந்த சொர்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கும் என மாக்கியார்கள்